வணக்கம் புதுக்கோட்டை நசீமா அம்மாவின் மக்களுக்கு. என்னோடய சேனல் நீங்கள் நிறைய நாட்கள்லேருந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. நம்ம வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு மக்களுக்கு தெரியும். என்ன கொஷின்னா, நீங்கள் நிறைய பேர் கால் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணி எனக்கு எப்படி கடன் தொல்லை தீர்றதுக்கான வழிமுறை சொல்லுங்கம்மான்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதுக்கான வழிமுறைகள் என்ன, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இன்றைக்கி டெமோவாகவே காட்ட போகிறேன். நம்ம பக்கத்தில் வந்து துளசி செடி இருக்குது. ஓகே, துளசி செடி வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி நவரத்ன கற்கள், இது வந்து ஒரு வித்தியாசமானது, எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பிளானட்ஸ், அதாவது நம்ம கிரகங்களுக்கு இது மேட்ச் ஆகுங்கிறதுக்காக இது என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் நான். முதல்ல துளசி செடி வாங்கிக்கணும். அமாவாசை முடிஞ்சு வளர்ப்பிறையில், ஓகே, அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் காலையில் அஞ்சு டு ஆறுக்குள்ளே நீங்கள் இந்த துளசி செடியை ஃப்ளாட்டில் வைக்கிறதுக்கான பிளானிங் பண்ணிக்கணும். எப்படி வைக்கணும்னா, முதல்ல வந்து கொஞ்சோண்டு மண் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கிறத அதுக்குள்ளே பிரித்து போடலாம், பாக்ஸோடு போட்டுறக்கூடாது. எடுத்துட்டு அந்த மண்ணில் போடணும். போட்டுட்டு துளசி செடியை வந்து நம்ம கவர் எடுத்துட்டு பாட்டுக்குள்ளே வச்சிட வேண்டியதான். இதை உள்ளுக்குள்ளார போட்டுட்டு பாட்டை எடுத்து அதுக்குள்ளார வச்சுட்டு நல்லா ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணி இந்த என்னென்னா டைமிங் தான் முக்கியம் இதுக்கு. என்னென்னா அந்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ துளசி செடி நடுறதுக்கான நேரம் ஏன் இதை செய்யணும் அப்படின்னா, எனக்கு பணமே தங்க மாட்டேங்குது. ஓகே, என்ன ஆனாலும் கடன் தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு கடன் நிவர்த்தியே ஆக மாட்டேங்குது. மேற்கொண்டு எப்படி சொல்கிறதுனா, நூறுரூபா சம்பாரிச்சா ஆயிரரூபா செலவாகுது அப்படிங்கிறவங்க இந்த துளசி செடியை அஞ்சு ம அதாவது முந்த நாளே வாங்கி வச்சுருங்க. வாங்கி வச்சுட்டு அமாவாசை கழிஞ்ச மூணாவது நாள் மூணாவது நாள் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே துளசி செடியை நம்ம என்ன பண்ணணும், ஃபேனுக்குள்ளே வைக்கணும். அது வைக்கும்போது நீங்கள் நல்லா வச்சு முடிச்சுட்டு தண்ணியை கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரே ஒரு ஊதுபத்தி நீங்கள் காட்டிட்டு உங்களுக்கு எந்த சைடில் உங்களுக்கு வீட்டில் வைக்க முடியுமோ வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது இவங்க எப்படி வளர்ச்சி அடைகிறாங்களோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு காசு பணம் தங்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து கடன்லேருந்து விடுபடுவீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம வந்து விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். ஏன்னா கடன்கள்ங்கிறது வந்து மோசமான ஒரு விஷயம். நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணிக்கிட்டு எனக்கு கடன் நிவர்த்தி ஆகணும்னா ஆகாது. சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்ட் போட்டு செலவு பண்ணி சேர்த்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடன் குறையாவா இருக்கும்.
கடன் கொடுக்குறவங்களுக்கான விஷயம் என்னென்னா, தேய்பிறையில் கடன் கொடுத்து பழகுங்க. வளர்பிறையில் கடன் வாங்கவும் வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம். தேய்பிறையில் வந்து கடன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்கின கடன் சீக்கிரத்தில் முடிவடையும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நேரங்களில் நீங்கள் கடன் வந்து திருப்பி கொடுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, செவ்வாய்க்கிழமை கொடுங்க, அப்போ தான் வந்து கடனை உங்களுக்கு திருப்பி சேராது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அடுத்தடுத்து கடன் பிரச்சனைகள்ங்கிறது வராது. வீட்டில் வந்து ஒரு காசு செல்வ செழிப்போடு வந்து நல்லபடியாக வாழ்வீங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். என்னோடய வீடியோவுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.